Hi Asma.
Hi.
Hi Ran.
Hi.
இன்னைக்கு ஒரு கேம் விளையாடலாமா?
அது
என்ன கேம் சொல்லு?
தண்ணி உடைக்க.
தண்ணியோட கேமு, வாட்டர் கேம். வாட்டர் எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே இருக்கிற வாட்டர் கேனில் ஃபில் பண்ணணும். சரியா? விளையாடலாமா? கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா? எப்படின்னு நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு.
எனக்கு அது தெரியாது.
தெரியாதா? நான் சொல்கிறேன் எப்படி விளையாடணும்னு, சரியா? இங்கே ஃபுல்லாக வாட்டர் வச்சுருக்கேன்னா, ஒரு குண்டான் ஃபுல்லாக வாட்டர் வச்சுருக்கேன். ஓகே, சரியா? ரெண்டு பேருமே வந்து அந்த தண்ணியை வந்து கையாலேயே எடுத்துகிட்டு வந்து அந்த கேனில் வந்து ஃபில் பண்ணணும். யார் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணுறாங்களோ அவங்க வந்து வின்னர். ஓகே,
அவங்களுக்கு
அவங்களுக்கு ஸ்வீட்டு. அது என்ன ஸ்வீட்டுன்னா இந்த ஸ்வீட்டு. சரியா?
மேல இருக்கிறது சாஞ்சி இருக்கு.
சாஞ்சிருக்கு, பரவாயில்ல.
இந்த ஸ்வீட் எல்லாமே
எல்லாமே வந்து வின் பண்ணுறவங்களுக்கு. ஓகே,
நான் தான் வின் பண்ணுவேன். நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் நான் தான்.
சரி சரி சரி, ஓகே. யார் வின் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். வின் பண்ணுறவங்களுக்கு வந்து ஸ்வீட் இல்லை. அந்த மாதிரி வந்து லூசருக்கு என்ன பண்ணலாம்?
தண்ணியை தூ தூக்கி போடலாம்.
அதில் இருக்கும்ல தண்ணி, நீங்கள் விளையாடிட்டு கேம் விளையாடிட்டு தண்ணி வைக்கிறீங்கள, அந்த தண்ணி வந்து யார் லூசரோ அவங்க மேலே
தண்ணி ஊத்தணும்.
தண்ணி ஊற்றணும். அதுதான் game. Okay, ready?
Ready Ready.
Ready to fight? Okay okay okay, game start பண்ணலாமா? Ready? Ready, go. Okay okay, go fast fast. சீக்கிரம் ஊற்றிட்டு வாங்க, சீக்கிரம் வாங்க, எடுத்துகிட்டு போங்க. திருப்பியும் எடுத்துகிட்டு போய் ஊற்றுங்க. சீக்கிரம் போங்க போங்க. தண்ணி ஃபுல்லாக எடுத்துக்கோங்க, கையில் தண்ணி ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. தண்ணி சிந்தாமல் எடுத்துகிட்டு போங்க, அப்போ தான் பாட்டில் ஃபில் பண்ண முடியும். பார்த்து எடுத்துகிட்டு போகணும், கேர்ஃபுல்லாக விளையாடுங்க. சீக்கிரம் ஃபாஸ்ட். இன்னும் கொஞ்சம் கூட நிரம்பலை, சீக்கிரம் எடுத்துகிட்டு வாங்க. கீழே சிந்தாமல் எடுத்துகிட்டு வந்தால் தான் பாட்டிலில் போட முடியும். அதனால் சிந்தாமல் பார்த்துக்கோங்க, ஃபாஸ்ட்டாக வாங்க. பவுலில் இருக்கிற தண்ணி மட்டும்தான் காலி ஆகிட்டு இருக்கு, இன்னும் பாட்டில் கொஞ்சம் கூட நிரம்பலை. கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துகிட்டு வாங்கம்மா, சீக்கிரம் ஃபாஸ்ட். நீங்கள் எடுத்துகிட்டு வர தண்ணி கீழே சிந்தனா எனர்ஜி தான் வேஸ்ட்டு, சிந்தாமல் பார்த்துக்கோங்க. ஃபாஸ்ட் ஃபாஸ்ட், சீக்கிரம். கையில் தண்ணியே வரமாட்டேந்தே, ஃபுல்லாக எடுங்க கையில் தண்ணி. கையில் தண்ணி ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்தால் தானே, எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே கீழே சிந்திடுது தண்ணியெலாம். சிந்தாமல் எடுத்துகிட்டு வரணும். ஸ்லோவாக வந்தாலும் சிந்தாமல் கையில் தண்ணி எடுத்துகிட்டு வரணும்.
எங்கே ரயான் வந்து பாட்டிலில் போகவே மாட்டேது, கீழே தான் விழுது ரயான் தண்ணிலாம். சீக்கிரம் போ போ போ, அப்புறம் பார்க்கலாம். பொறுமையாக போடு அஸ்மா, பொறுமையாக போடு.
வேறானோ?
ஆ அப்புறம் பார்க்கலாம் உங்கள்ட்ட, நீங்கள் எடுத்துகிட்டு வந்து போடுங்க. ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப், இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க. ஸ்டாப் ஸ்டாப், கேம் ஸ்டாப் பண்ணுறோம், அப்படியே ஸ்டாப் பண்ணுறோம். இங்கே வாங்க ரெண்டு பேரும். தண்ணி வந்து அங்கேருந்து எடுத்துன்னு வந்து போடுறதுக்கு லேட் ஆகுது, அதனால் நான் ஒரு கேம் சேஞ்ச் பண்ண போகிறேன். என்னென்னா அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வந்து அந்த ஸ்டூலுக்கு நடுவில் வைக்க போகிறேன். இங்கே ரெண்டு ஸ்டூல் இருக்குல்ல, அதுக்கு நடுவில் வந்து வைக்க போகிறேன். அப்போது ஈஸியாக இருக்கும்ல உங்கள் ரெண்டு பேருக்கும் போடுறதுக்கு. அப்போது யார் வின் ஆகிறாங்கன்னு பார்க்கலாம், சரியா? இப்போ கொஞ்சம் ஈஸி பண்ணிட்டேன் கேம். ஓகே, அந்த மாதிரி விளையாடலாமா?
ம்.
Okay, start. இப்போ வந்து இப்படி வச்சாச்சு, நடுவில் வச்சாச்சு. இப்போ எடுத்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சரியா? இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா? Game start now. Ah okay okay, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. பொறுமையாக எடுத்து போடுங்க, பொறுமையாக எடுத்து போட்டு கான்சென்ட்ரேட் பண்ணாதான் போட முடியும். இல்லைன்னா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணாலும் ஃபில் பண்ணவே முடியாது.
ஐயோ, மிஸ் மிஸ் தவறி விழுந்து.
நீங்கள் போடுற அவசரத்தில் பாட்டில் வந்து கீழே தள்ளிடக்கூடாது. தள்ளிட்டா நீங்கள் ஃபில் பண்ணியிருக்கிறதும் கீழே விழுந்துடும், அப்புறம் நீங்கள் வேஸ்ட் பண்ணிடுவீங்க கேமே. தண்ணி உள்ளே போதா ரயான்?
ஆ, இங்க பாருங்க.
ஆ எங்கே அங்கே தண்ணியே காணோம், இங்கே பாருங்களா. சரி, ஆஃப் பாட்டில் வச்சுக்கலாமா? ஃபுல் பாட்டில் உங்களால் ஃபில் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆஃப் பாட்டில் வச்சுக்கலாம்.
வேணாம் வேணாம், ஃபுல்லே.
ம் சரி சரி சரி, ஃபாஸ்ட், டூ ஃபாஸ்ட். பார்க்கலாம் யார் வின் ஆகுறாங்க.
இது ரொம்ப கஷ்டம்தான்ப்பா.
ரொம்ப கஷ்டமா? நீ பொறுமையாக எடுத்து போட்டால் ஈஸி தான்ப்பா.
Easy peasy. ஃபுல்லாயிடுச்சு கொஞ்சம். நான் தான் வீணாக்கணும்.
அஸ்மா அது இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ரயான் சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக பண்ணு. Asma fast fast, do fast. மொல்லமாக பொறுமையாக எடுத்து போட்டால் தான் ஃபில் ஆகும். நீங்கள் அந்த மாதிரி போட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் கீழே தான் விழும், அதுக்கப்புறம் ஃபில் பண்ணவே முடியாது.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. Asma fast, Rayan fast. Half முடிச்சாச்சு ரயான் கூட. Very good very good very good very good, super.
ஐயோ,
Asma இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் முடிச்சிட்டா வின்னர்.
அப்ப போய் தூக்கி போட்டா பவுடர்லாம் கழிஞ்சு போயிடாம.
Fast fast fast
முடிஞ்சிச்சு கதை.
fast fast
ஐயோ,
fast.
முடிச்சிட்டேன்.
A
S.
Asma பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முடிச்சிட்டா. ஏ என்ன பண்ணுற ரயான்? ரயான் ஏ கேடி, ஏ ரயானும் வின்னர். இந்த மாதிரிலாம் சீட்டிங்லாம் பண்ணக்கூடாது ரயான். சரி, ரெண்டு பேரும் எடுத்து காமிங்க ரெண்டு பாட்டிலும். Winner Asma winner. Very good very good, super Asma, super, very good.
ஏய்,
Okay, இப்போ வந்து அஸ்மா வந்து வின் ஆயிட்டா. இப்போ அஸ்மாக்கு வந்து ரயான் தான் ஸ்வீட் கொடுக்க போறாரு. ஏ அஸ்மா வின்னர். ஏ ரயான், அப்படியே நீயும் சாப்பிட்டியா?
ம் பூசுங்கோ கறிய.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ம் இப்போ வந்து வின்னருக்கு ஸ்வீட் கொடுத்தாச்சு. ஒரு ரயானுக்கு வந்து அவங்க வந்து லூசர் ஆயிட்டாங்க.
ஏய்,
அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுறது? ஆ ரயானை வச்சு செய்யலாமா? செய்யுங்க. ஆ அப்படியே எடுத்து போடுங்க மேலே. அப்படியே மூஞ்சில மூஞ்சிலே போடுங்க.
அப்படியே தலையில தலையில
மூஞ்சில, தலையில வேணாம்.
நிறைய பூசிட்டேன்.
காலி. இங்க வா, இப்படி வா, இப்படி வா. ஐயோ. கொஞ்சம் ரயானை பாருங்க எல்லாரும். எங்க அஸ்மா? ஓகே கைஸ், அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேமில் உங்களை நாங்கள் மீட் பண்ணுறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க. பாய்.
பாய்.
<laughs>